யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆற்றோரம் மீன் பிடிக்கிற மீனவர்கள், கடலோரம் மீன் பிடிக்கிற மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப சூப்பரான மீன் குழம்பு வைப்பாங்க. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் குழம்புன்னு பார்த்தோமாவே சட்டியில் வச்சா தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம ஒரு சட்டி எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டாச்சு. ஒரு இருபது கிராம் அளவுக்கு பூண்டு போட்டாச்சு. ரெண்டையும் போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நான் மூணு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளியை ஒரு தக்காளி நாலு நாலு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கினா போதும். அடுத்து தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு பத்து செகண்ட் நல்லா வதக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து செகண்ட் நல்லா வதக்கலாம். இப்போ நம்ம போடுற மசாலா மீன் குழம்பு, மீன் ஃப்ரைக்குன்னு நம்ம அரைச்ச ஸ்பெஷல் மசாலாங்க. இந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கிறோம், போய் பாருங்கள். அந்த மசாலாவில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மசாலா போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் படுற மாதிரி நல்லா வதக்கலாம். இந்த முறையில் குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலான்னு பார்த்திங்கன்னா இது தாங்க மசாலாவே. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மி இருக்கிறவங்க அம்மியில் அரைக்கலாம், ஆட்டுக்கல் இருந்தால் ஆட்டுக்கல்லில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறது மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டோம்னா உடனே ரெடி ஆயிருங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தோம். நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை அந்த மசாலாவிலேயே விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இந்த முறையில் தாங்க நம்ம வந்து ஆற்றோரம் மீன் பிடிக்கிற மீனவர்களாக இருக்கட்டும், கடலில் மீன் பிடிக்கிற மீனவர்களாக இருக்கட்டும், இந்த டைப்பில் தான் குழம்பு வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கரைச்ச மசாலாவில் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. அடுத்து குழம்புக்கு தாளிப்பு போடுறதாங்க. ஒரு சட்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. அது எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், மூணையும் நல்லா போட்டு பொரிய விடலாம். மீன் குழம்புனாவே கடுகு, சோம்பு, வெந்தயம் மூணு தாங்க ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து இந்த குழம்பே வாசனை தனியாக வரும். இப்போ நம்ம போட்டதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூளுன்னு எதுவுமே போடல. நம்ம ஏன்னா அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவில் அத்தனையும் இருக்குது. அது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க. மசாலா நல்லா கலக்கி விட்டுட்டு அனலை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். பச்சை வாசம் போக கொதிக்க விடுறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க. இந்த புளிக்குன்னு ஒரு வாசம் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னால் ஒரு வாசம் இருக்கும், அது கொதிச்ச பின்னால் ஒரு வாசம் இருக்கும், அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த பச்சை வாசம் போன உடனே நம்ம வந்து தேவையான அளவு பெருங்காயம் போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு அதையும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம மீன் குழம்புக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து மீனை போடுறது தான் பாக்கி. பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. நம்ம இன்றைக்கி குழம்புல என்ன மீன் சேர்த்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் தாங்க. இது எங்கள் ஊர் ஏரியில் பிடிச்ச ஜிலேபி மீன், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சிது. நம்ம க்ளீன் பண்ணுற வரைக்குமே உயிரோடு தான் இருந்தது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் போட்ட மாதிரி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குழம்புல எல்லா மீனையும் கழுவி வச்ச மீன் எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம மூடி வச்சு ஒரு கொதி விட்டோன்னே போதுங்க. ஒரு கொதி விட்டால் போதும், நம்ம குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு ரெடிங்க. இந்த டைப்பில் செய்கிறது ரொம்பவும் ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப பாரம்பரிய முறைப்படி இது இப்படி தான் செய்வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வில்லேஜில் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாமே கிடைக்கிறதுலாம் ரேரு. அப்போல்லாம் வந்து ரொம்ப வந்து வில்லேஜ் சைட்லாம் வந்து ரொம்ப வறட்சியான ஒரு இது தான். இந்த மாதிரி தான் ரொம்ப அவங்க வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு சூப்பராக செய்வாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.